திருச்சி மற்றும் திருவரங்கத்தில் சட்டப்பேரவை தொகுதி பாமக நிர்வாகிகள் நியமனம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மேற்கு சட்டப்பேரவை தொகுதிக்கான பாமக செயலாளர், தலைவர், மகளிரணி தலைவர், செயலாளர் ஆகிய பொறுப்புகளுக்கு நிர்வாகிகள் நியமனம் குறித்த கூட்டம் மாவட்ட செயலாளர் உமாநாத் தலைமையில் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் வைத்தி, தஞ்சை மண்டல பாமக பொறுப்பாளர் ஐயப்பன், தென்காசி மாவட்ட செயலாளர் இசக்கி முத்து ஆகியோர் கலந்து கொண்டு விருப்ப மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இதேபோல் திருவரங்கத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவை தொகுதி பொறுப்பாளர்கள் நியமனக் கூட்டத்திலும் வைத்தி உள்ளிட்ட தேர்வுக்குழுவினர் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடம் இருந்து விண்ணப்பங்களை பெற்றுக் கொண்டனர்.
தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தொகுதி தலைவர், தொகுதி செயலாளர், மகளிர் அணி தலைவர், செயலாளர் உள்ளிட்ட நியமனங்கள் தொடர்பாக 7 குழுக்களை தமிழகம் முழுவதும் நியமனம் செய்தார்கள். அந்த வகையில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 6 மாவட்டங்களுக்கு உட்பட்ட 32 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சென்று இன்று இறுதியாக ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் இந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இதனைத் தொடர்ந்து திருவானைக்கோவில் பகுதியில் பாமக கொடியினை வன்னியர் சங்கம் மாநில செயலாளர் வைத்தி ஏற்றி வைத்தார். இதனிடையே திருவெறும்பூரில் நடைபெற்ற வன்னியர்குல சத்திரியர் சங்கத்தின் 52வது ஆண்டு விழா மற்றும் பொது மகாசபை கூட்டத்தில் வைத்தி, மாவட்ட செயலாளர் உமாநாத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் விருது வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.